Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் வழி வழி வரும் உபதேசம். பிரத்யக்ஷ குருவை பிதா என்றால் அந்த பிதா அவருக்கு ஒரு பிதா இல்லாமல் எப்படி உண்டாவார்? அப்படியே அந்த பிதாவுக்கும் பிதா, அவருக்கும் பிதா என்று போகுந்தானே. அப்பா இருந்தால் தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா என்று அப்படியே போய்கொண்டுதானே இருக்கிறது. அப்பாவுக்கு ஸ்ரார்த்தம் என்றாலும் தாத்தா, கொள்ளு தாத்தாவையும் அங்கே கூப்பிடத்தானே செய்கிறோம். அதே மாதிரி குரு என்ற அப்பாவையும் பரம்பரா கிரமமாக சேர்த்து தானே பூஜிக்கணும். ஆதியிலிருந்து அந்தந்த கால சிஷ்யர்களுக்கு பரோமுபகாரம் பண்ணி வந்திருக்கிற குரு பரம்பரையை நாம் மறக்கவே கூடாது. பரம ரிஷிகள் என்று வருவதை ஆச்சாரியால் பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்தாக்கள் என்று மரபு வழி வந்த ஒரு குரு பரம்பரையாகவே அர்த்தம் பண்ணியிருக்கிறார். வழி வழியாக ஒரு உபதேசமோ அனுஷ்டானமோ வந்திருக்கணும். அதற்குத்தான் வெயிட். அதிலே வந்த ஒவ்வொருத்தரின் அனுஷ்டான பலமும் அனுபவ பலமும் சேர்ந்து சேர்ந்து அதுதான் வஜ்ரம் பாய்ந்த மரமாதிரி எது சத்தியமோ எது ஹிதமோ அதை உறுதி பண்ணி தரும். பல பேர் பல தலைமுறைகளாக வாழ்க்கையிலேயே நடத்தி காட்டி பலனடைந்து வெற்றி கண்ட வழியாக ஒன்று இருக்கிறதென்றால் அவர்கள் அத்தனை பேரும் கண்டு கொண்ட லட்சியம் சத்தியமாகத்தானே இருக்க முடியும். ஃப்ரீ திங்கிங், சுதந்திர சிந்தனை, அது இது என்று சொல்லிக்கொண்டு நம் ஒருவருடைய அல்ப புத்தியை கொண்டு மாத்திரம் கண்டு கொள்வது எப்படி இத்தனை நிலைப்பட்ட சத்தியமாய் இருக்க முடியும்? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மரபு மீறுபவன் மூடன் ஆச்சாரியால். சம்பிரதாயத்துக்கு விருத்தமாக முரணாக வேறே அபிப்பிராயம் சொல்கிறவனை ஆச்சாரியால் மூர்க்கன் என்றே சொல்வார். அவர் கருணாலயமாக இருந்தவர். அவரே இப்படி கடுமையாக சொன்னார் என்றால் பரம சத்தியம் என்று அவருக்கு தெரிந்த ஒன்றை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? ஜனங்களின் நல்லதற்காகவே அவர்களை நல்ல வழியில் கொண்டு வரணும் என்ற கருணையினாலேயே சம்பிரதாயத்தை ஒட்டியே போங்கள், சொந்த முடிவு பண்ணி வீணாக போகாதீர்கள் என்பதை இப்படி கண்டிப்பான வார்த்தை போட்டு உபதேசித்தார். அழகான ஒரு பெரிய மரபு வழி வழியாக வந்திருக்கும் போது அதை விட்டுவிட்டு பிடிவாதமாக தன்னையே வீண் பண்ணி கொள்கிறவன் மூர்கன் இல்லாமல் வேறே என்ன? அதைத்தான் சொன்னார்.
சம்பிரதாயத்தில் வராத புது அர்த்தத்தை சாஸ்திரங்களில் புகுத்தி சொல்கிறவனை ஆச்சாரியார் ஆத்மகா, அதாவது தன்னையே கொலை பண்ணி கொண்டவன், மூடன், மூடனாயிருந்தும் வாயை மூடிக்கொண்டிருக்காமல் ஊருக்கு உபதேசம் பண்ணி மற்றவர்களையும் குழப்புகிறவன் என்றெல்லாம் பலமாகவே கண்டித்து கீதா பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். எனவே அவன் அத்தனை சாஸ்திரமும் படித்தறிந்தவனாயிருந்தாலும் அவனை மூர்கன் என்றே தள்ள வேண்டும் என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.